அனைவருக்கும் வணக்கம். இந்திய அஞ்சல் துறையின் சார்பாக இன்றைக்கி ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் இங்கே நடத்தியிருக்கோம் கோயம்புத்தூர் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில். பறவைகளை பாதுகாக்கிறது, குறிப்பாக பச்சை கிளிகளை பாதுகாக்கிறதுக்கு அந்த எவ்வளோ ஈவெண்ட் முக்கியங்கிறதுனால ஒரு ஸ்பெஷல் கவர் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இந்த கவர் மூலமாக ஒரு பெரிய அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு அஞ்சல் துறையும் தமிழ்நாடு வனத்துறையும் சேர்ந்து இந்த ஏற்பாடை செஞ்சுருக்காங்க. கூட நிறைய ப்ரைவேட் பிளேயர்ஸ் சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கும்போது பொதுமக்கள் இதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கணும், ஒரு இந்த உலகம் நமக்கான உலகமாக மட்டும் இல்லாமல் எல்லா உயிரினங்களுக்குமான உலகமாக இருக்கிறதுனால பறவைகளை பாதுகாக்கணும், பறவைகளை அந்த சுதந்திரமான இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்டில் போய் நம்ம ரசிக்கணுங்கிறதுனால ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம். வீடுகளில் கிளியை வந்து கூண்டுகளில் அடைச்சி வளர்க்கக்கூடாதுங்கிற ஒரு பெரிய அவேர்னஸ்க்கான முதல் படியை இன்றைக்கி இந்திய அஞ்சல் துறையும் வனத்துறையும் சேர்ந்து இந்த கவர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பொதுமக்களுக்கும் எங்களுக்கான ரெக்வஸ்ட் இதுதான், உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய கேஜில் வளர்க்கக்கூடிய பறவைகளை அதனுடைய சுதந்திரமான என்விரான்மெண்ட்டில் வளர்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் ஒரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
இப்போ இந்த கவர் வந்து பொதுமக்கள் விற்பனைக்கு வருதுல்ல சார்?
ஆமாம், இது post office, Coimbatore head post ஆஃபீஸில் 25 ரூபா இந்த கவருடைய விலை. இந்த கவருக்குள்ளே ஒரு டெக்னிக்கல் டீட்டெயில் இருக்கக்கூடிய ப்ரௌச்சரும் இருக்கும். அதில் சட்டப்பூர்வமாக அதற்கு இந்த கிளிகள் சம்மந்தப்பட்ட விதிகள் என்னென்ன இருக்குது இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ப்ரௌச்சர் வச்சுருப்பாங்க. இது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் பிரிண்ட் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப நாட்களுக்கு இது விற்பனைக்கு இருக்காது. உடனடியாக வந்தால் மட்டும்தான் இந்த கவர்ஸ் கிடைக்கும். அதனால் 25 ரூபா விலையில் இருக்கக்கூடிய இந்த கவர்ஸை கோயம்புத்தூர் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் மக்கள் வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு என்ன நடந்தது சார் இன்னைக்கு?
இன்றைக்கி இந்த கவரை வந்து இந்திய அஞ்சல் துறையின் சார்பாக நாங்கள் ரிலீஸ் பண்ண ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து டிஎஃப்ஓ சார் வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டார்.